नारे रिसालत या रसूल अल्लाह, नारे रिसालत या रसूल अल्लाह, नारे रिसालत या रसूल अल्लाह। सदरे बज़्मे कसरत या रसूल अल्लाह, राज़दारे वहदत या रसूल अल्लाह, हर जहां की रहमत या रसूल अल्लाह, बेहतरीन खलकत या रसूल अल्लाह।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் ஒரு அசைக்க முடியாத கொள்கை என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் என்பது. இப்படி இருந்தும் இஸ்லாம் துண்டு துண்டாக சிதற வேண்டும் என்ற வெள்ளையனின் சூழ்ச்சியால் வெள்ளையனின் ஒரு கைக்கூலியான மிர்சா காதியானி, குலாம் அஹமத் காதியானி தான் ஒரு நபி என்று வாதிட்டான். இதற்கு கள்ளக்கதவை திறந்து உதவி புரிந்தவர் தாருல் தேவபந்துடைய ஸ்தாபகரான காசிம் நானோத்வி. எப்படி என்று பார்க்கலாம். இவர் ஒரு சிறிய புத்தகத்தை எழுதினார், தஹதீர் உன்னாஸ் என்ற பெயரில். அதில் அவர் எழுதுகிறார் மூன்றாவது பக்கத்தில், அவாம் கே ஹயால் மே தோ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சல்லம் அப்படிதான் சுவாதலாம் ஐன் மீன் அப்படின்னு எழுதியிருக்கார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட முழுமையா இல்லை. का खातिम होना, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का खातिम होना बई माना है कि आपका ज़माना अंबियाए साबिक़ के ज़माने के बाद और सब में आखिरी नबी हैं, मगर अहले फ़हम पर रोशन है कि ज़माने के तक़द्दुम या ताख़ुर में बिज़ात कुछ फजीलत नहीं। பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபியின் ஆக இருக்கிறார்கள். அது எதனால் என்றால், மற்ற முன் சென்ற நபிமார்களின் காலகட்டத்திற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலகட்டம் இருந்ததின் காரணத்தினாலும் மற்றும் எல்லோரையும் விட கடைசி நபியாக இருந்ததின் காரணத்தினால்தான் என்று அர்த்தம் கொள்வது அவாம்களின், அதாவது பாமரர்களின் நிலைப்பாடாகும். ஆனால் காலத்தில் முன்னால் வருவதாலோ பின்னால் வருவதாலோ எந்த சிறப்பும் கிடையாது என்பது அறிவாளிகளுக்கு வெட்ட வெளிச்சம் ஆகும்.
மேலும் கூறுகிறார், மா கான முஹம்மதுன் அபா அஹதிம் ரிஜாலிக்கும் வலாக்கி ரசூலுல்லாஹி வ காத்தமன் நபியின் என்ற வசனம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து வந்த வசனமாகும். இந்த வசனத்தில் வந்துள்ள ஹாத்தமுன் நபியின் என்பதற்கு கடைசி அர்த்தம் என்று அர்த்தம் கொண்டால் எந்த விதமான சிறப்பும் இருக்காது. அது மட்டுமல்ல, கடைசி நபி என்று அர்த்தம் கொண்டால் மா கான முஹம்மதுன் அபாஹதிம் மிர்ஜாலிக்கும் என்ற முதல் வாக்கியத்திற்கும் வலாக்கிர் ரசூல் அல்லாஹி வஹாத்தமன் நபியின் என்ற இரண்டாம் வாக்கியத்திற்கும் இடையே தொடர்பு ரப்த் இல்லாமல் போய்விடும். இது ஒரு குறையாகும். திருமறையோ இப்படிப்பட்ட எல்லா விதமான குறைகளையும் விட்டு நீங்கியதாகும். சரி, அப்படி என்றால் ஹாத்தமுன் நபியின் என்பதற்கு அர்த்தம்தான் என்ன? அவரே விடை அளிக்கிறார் பாருங்கள். ஹாத்தமுன் நபியின் என்றால் பித்தாத் நபி என்று அர்த்தமாகும். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பித்தாத் நபி ஆவார்கள். மற்ற நபிமார்கள் பில் அர்த், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நபி ஆவார்கள் என்று யாருமே இந்த வசனத்திற்கு செய்யாத வியாக்கியானம் செய்தார். கடைசியாக இவ்வாறு எழுதிவிட்டார். எப்படி எழுதினார்னா, अगर बिलफर्ज आप के ज़माने के बाद कोई नबी पैदा हो जाए तब भी खातिमियत मुहम्मदिया में कुछ फ़र्क न आएगा। ஒருவேளை அவருடைய, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு யாராவது நபி பிறந்தாலும் ஹாத்திமியத்தே முஹம்மதியா இவர் அளித்த வியாக்கியானம் இருக்கு இல்லையா, அதில் எந்த விதமான வித்தியாசமும் வராது. தஹதீர் நாஸ் உடைய 13வது பக்கம். அதாவது ஹாத்தமுன் நபீன் என்பதற்கு ஏதேதோ அர்த்தத்தை கொடுத்து குட்டையை குழப்பி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஒரு நபி வருவது சாத்தியமே என்று கூறிவிட்டால், இதனால்தான் புனித மக்கா மதீனா உடைய 33 உலமாக்கள் இவர் காஃபிர் என்று ஃபத்வா கொடுத்தார்கள். ஹுசாமுல் ஹரமைனை பார்த்தா தெரியும். அது மட்டும் இல்லை, உருது மொழி தெரிந்த 250க்கும் மேற்பட்ட இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷை சார்ந்த உலமா பெருமக்களும் இவர் காஃபிர் என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார். அஸ்ஸவாரிமுல் ஹிந்தியா, அதை பார்க்கலாம், அந்த கிதாபை பார்க்கலாம். மௌலானா காசிம் நானுத்துவின் புத்தகமான தஹதீருன் நாஸை ஆதாரமாக கொண்டு அபுல் அத்தா ஜாலந்தரி என்ற ஒரு காதியானி ஆலிம் எவ்வாறு எழுதுகிறார் பாருங்கள். यूं महसूस होता है कि 14वीं सदी के सर पर आने वाला मुजद्दिद इमाम महदी और मसीह मौऊद भी था और उसे उम्मती नबूवत के मकाम से सरफराज किया जाने वाला था। इसलिए अल्लाह ताला ने अपनी ख़ास मसलिहत से हज़रत मौलवी मोहम्मद कासिम नानतवी को ख़ातमियत मोहम्मदिया के असल मफ़हूम की वजाहत के लिए रहनुमाई फ़रमाई और आपने अपनी किताबों और पैगामात में आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम के ख़ातमुन नबीन होने की निहायत दिलकश तशरीह फरमाई, बल्कि बिलाशुबा आपकी किताब तहज़ीरुन नास इस मौज़ू पर ख़ास अहमियत रखती है। அதாவது 14ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் வந்த முஜத்தித் யார்? மிர்சா காதியானி. இமாம் மெஹதியாகவும் மசீஹே மவுதாகவும் இருந்தார். நுபுவத்து கொடுக்கப்படக்கூடிய உம்மத்தியாகவும் இருந்தார் என்று தெரிய வருகிறது. ஹாத்திமியத்தே முஹம்மதியா வின் உண்மையான அர்த்தத்தை விளக்கிச் சொல்வதற்காக அல்லாஹு தாலா தனக்கே உரித்தான மஸ்லிஹத்தினால் ஹசரத் மௌல்வி காசிம் நானூத்வியை வழிகாட்டினான். மற்றும் அவர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபியினாக இருக்கிறார்கள் என்பதற்கு உண்மையான அர்த்தம் தன்னுடைய புத்தகங்கள் மற்றும் பிரச்சாரங்கள் மூலமாக இதயத்தில் பதியக்கூடிய வியாக்கியானத்தை கொடுத்தார்கள். நிச்சயமாக அவருடைய நூலான தஹதீருன் நாஸ் இவ்விஷயத்தில் முக்கியமான அங்கத்தை பெற்றுள்ளது. இஃபாதாத்தே காஸ்மியா பக்கம் 1ல் அவர் குறிப்பிடுகிறார் காதியானி. அப்போ காதியானி தான் ஒரு நபி என்று பிரச்சாரம் செய்வதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் வஹாபிய கொள்கையுடைய தேவ்பந்தை சார்ந்த தாருல் தேவ்பந்தின் ஸ்தாபகரான மௌல்வி காசிம் நானூத்தி என்பது தெள்ளத் தெளிவாக தெரிந்துவிட்டது. கதை இப்படி இருக்க உருதுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உல்டா சோர் குத்துவால் குடாட்டே. அதாவது போலீஸ் திருடனை கடிந்து கொள்வதற்கு பதிலாக திருடன் போலீஸை கடிந்து கொள்கிறான். காதியானிசம் உருவாக உதவிய இந்த தேவ்பந்தை சார்ந்தவர்கள் எந்த மகான் தன் வாழ்நாள் முழுவதும் காதியானி காஃபிர் என்று மார்க்க தீர்ப்பு வழங்கியும் புத்தகங்கள் எழுதியும் வந்தாரோ அந்த இமாம் அஹ்மது ரதா ஃபாசிலே பரேல்வி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களை பார்த்து வேண்டுமென்று இவர் காதியானியின் சகோதரரின் மாணவர் என்று பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, சில விஷமிகள் என்ன பண்றாங்கன்னா காதியானியுடைய மாணவர் அப்படின்னு தான் சொல்லிடுறாங்க. அதை பத்தி கொஞ்சம் இப்போ பார்ப்போம்.
ஆலா ஹஸ்ரத் என்று அழைக்கப்படுகின்ற இமாம் அஹ்மது ரதா கான் ஃபாதிலே பரேல்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மீதான் முன்ஷைப் போன்ற மௌல்வி பாடத்திட்டத்தின் ஆரம்ப நிலை நூல்கள் மௌலவி மிர்சா குலாம் காதிர் பேக் ரஹமத்துல்லாஹி அலை அவர்களிடம் படித்தார்கள். பிறகு தீனியாத்துடைய அனைத்து பாடநூல்களையும் தன்னுடைய தந்தையான மௌலானா நகி அலி ரஹமத்துல்லா அலை அவர்களிடம் கற்றுத் தேர்ந்தார்கள். இது வந்து ஹயாத்தே ஆலா ஹசரத்து பக்கம் 32 33 இருக்கு. இப்போ காதியானியுடைய பெரிய சகோதரர், இவருடைய பேர் என்னது? மிர்சா குலாம் காதிர் பேக். இவர் வந்து ஒரு மௌல்வி கிடையாது. மாறாக துனியா நகர், அதாவது காதியானிக்கு அருகில் இருக்க என்ற இடத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சப் இன்ஸ்பெக்டர் ஆவார். நீங்கள் ரைசே காதியான் பார்த்தீங்க, பாகம் 1 பக்கம் 11 பார்க்கலாம். இவர் கிபி 1300 ஹிஜ்ரி, அதாவது 1883 55 வயதில் மரணமடைந்தார். இதே ரைசே காதியான் பாகம் 1 பக்கம் 14 இருக்கு. ஆனால் ஆலா ஹசரத்துடைய உஸ்தாதான மிர்சா குலாம் காதிர் பேக் ரஹமத்துல்லாஹி அலை முதலில் பரேல்வியில் இருந்தார்கள். பிறகு கல்கத்தா சென்று அங்கே தங்கிவிட்டார்கள். மலிக்குல் உலமா மௌலானா ஜஃபருத்தீன் பிஹாரி ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் எழுதுகிறார்கள், நான் மர்ஹூம் மிர்சா சாஹிபை, அதாவது மிர்சா குலாம் காதிர் பேக் அவர்களை பார்த்துள்ளேன். அழகிய வெள்ளை நிறத்தில், அதாவது வெள்ளை வெள்ளையர்னு இருப்பார் நல்லா. 80 வயதில் தலை மற்றும் தாடியின் அனைத்து முடிகளும் நரைத்து விட்டன. தலைபாகையுடன் இருப்பார்கள். ஆலா ஹஸ்ரத்திடம் வருகை தரும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு ஆலா ஹஸ்ரத் மரியாதை செலுத்துவார்கள். ஒரு சமயத்தில் மிர்சா சாஹிப் கல்கத்தாவில் அமர்தாலின் என்னும் இடத்தில் தங்கிவிட்டார்கள். அங்கிருந்தபடியே ஆலா ஹஸ்ரத்திடத்தில் மார்க்க சம்பந்தமாக நிறைய கேள்விகளுக்கு பதில் நாடினார்கள். அவர்களுடைய நிறைய இஸ்திஃப்தாக்கள் ஃபதாவா ரஸ்வியாவில் உள்ளன. அவர்களுடைய ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதத்தில்தான் ஆலா ஹசரத் அவர்கள் தஜல்லில் யகீன் பி அன்ன நபியனா சையீதுல் முர்சலீன் என்ற புத்தகத்தை எழுதினார்கள். இந்த ஹயாத்தே ஆலா ஹசரத்து பாகம் 1 பக்கம் 33 32 அதை பார்க்கலாம். ஃபதாவா ரஸ்வியாவில் ஒவ்வொரு கேள்விக்கு முன்னரும் அது யாரால், எந்த இடத்திலிருந்து, எந்த தேதியில், எந்த மாதத்தில், எந்த வருடத்தில் கேட்கப்பட்டது போன்ற குறிப்புகள் உள்ளன. இப்படியாக மிர்சா குலாம் காதிர் பேக் ரஹமத்துல்லா அலை அவர்களால் ஹிஜ்ரி 1314ஆம் வருடம் ஜமாதுல் உஹ்ரா 21ஆம் நாள் கேட்கப்பட்ட கேள்வி ஃபதாவா ரஸ்வியா பாகம் 3 பக்கம் 8 பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மர்ஹூம் ப்ரொஃபஸர் மசூத் அகமது அவர்கள் காதியானியின் சகோதரர் மிர்சா குலாம் காதிர் பேக் பரேலியிலோ கல்கத்தாவிலோ தங்கியிருந்தாரா என்று கடிதம் எழுதி கேட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் விதமாக காதியானியத்தின் தலைமையகமான ரிபுவாவிலிருந்து தாரீகே அஹ்மதியத்தின் ரிசர்ச் ஸ்காலரான தோஸ்த் முகமது ஷாஹித் என்பவர் இவ்வாறு பதிலளிக்கிறார். காதியானியுடைய பெரிய சகோதரர் மிர்சா குலாம் காதிர் பேக் சாஹிப் காதியானி தான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற பிரச்சாரம் செய்ததற்கு, அதாவது 1891 இப்படி பிரச்சாரம் செஞ்சார், தான் தான் ஈசா அப்படின்னு. 8 வருடத்திற்கு முன்பு கிபி 1883 இறந்துவிட்டார். அவரோ அல்லது அவருடைய எந்த சகோதரரோ பரேலியிலேயோ ராய்பரேலியோ அல்லது கல்கத்தாவிலோ குடியிருக்கவில்லை. இது வந்து ப்ரொஃபஸர் மசூத் அகமது அவங்க எழுதிய மக்தூப் பனாமே ராகிம் டிசம்பர் 23 கிபி 1983 மற்றும் அல் பரேல்வியத் கா தஹ்கீகி और தன்கீதி ஜாய்சா பக்கம் 125 இது பதிவு செய்யப்பட்டது. இதனால் வெட்ட வெளிச்சமாக தெரிய வரும் விஷயம் என்னவென்றால், ஆலா ஹசரத்துடைய உஸ்தாதான மிர்சா குலாம் காதிர் பேகும் காதியானியின் சகோதரரும் ஒரே பெயரை கொண்ட வெவ்வேறு நபர்கள் ஆவார்கள். ஏனென்றால் பார்க்கணுன்னா காதியானியுடைய சகோதரன் வந்து இவர் வந்து ஒரு மௌல்வி கிடையாது, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சப் இன்ஸ்பெக்டர். ஆலா ஹசரத்துடைய உஸ்தாத் வந்து இவர் வந்து தர்ஸ் நடத்தக்கூடிய மௌல்வி. ரெண்டாவது வந்து காதியானியுடைய சகோதரன் வந்து 55 வயசுல இறந்துட்டார். ஆனால் ஆலா ஹசரத்துடைய உஸ்தாத் வந்து 80 வயதுலையும் ஜீவிதத்தோடு இருந்தார். காதியானியுடைய சகோதரன் ஹிஜ்ரி 1300, அதாவது கிபி 1883 இறந்து விட்டார். ஆனால் ஆலா ஹசரத்துடைய உஸ்தாத் ஹிஜ்ரி 1314 கிபி 1897 வருடத்திலும் உயிரோடு இருந்தார்கள். இப்படின்னு தெரிஞ்சா இது ரெண்டு பேரும் வெவ்வேறு அப்படின்னு நல்லா தெரியுது. இது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் தெரியும், வெள்ளையனின் கைக்கூலி காதியானி. அந்த காதியானிக்கு எதிராக அந்த காலத்தில் வாழ்ந்த தேவ்பந்தை சார்ந்த உலமாக்கள் வெள்ளையனுக்கு பயந்தோ அல்லது அவனின் கைக்கூலியாக இருந்ததின் காரணத்தினாலோ வாய் திறக்கவில்லை. ஆனால் அதே சமயத்தில் 14ஆம் நூற்றாண்டின் முஜத்திதாக இருந்த அஹ்மது ரதா கான் ஃபாதிலே ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காதியானி காஃபிர் என்றும் முர்த்தத் என்றும், காதியானிகள் 1000 முறை பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி பிராணியை அறுத்தாலும் அதை உண்ணுவது ஹராம் என்றும் மார்க்க தீர்ப்புகளை வழங்கியுள்ளார்கள். இப்படிப்பட்ட ஃபத்வாக்களை ஆலா ஹஸரத்துடைய நூல்களான ஃபதாவா ரஸ்வியா, அல் மோத்தமதுல் முஸ்தனத், அஹ்காமி ஷரியத் போன்றவைகளில் அநேக இடங்களில் காணலாம். அது மட்டுமல்ல, காதியானிக்கு எதிராக 5 நூல்களையும் எழுதியுள்ளார்கள்.
முதல் நூல் ஜஸா உல்லாஹ் அதுவஹு பி இபாஹி ஹத்மன் நுபுவா. இது ஹிஜ்ரி 1317. அப்ஜதுடைய இது எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிதாபுடைய பேர் இந்த 1317ன்னு வரும் எண்ணிக்கை. இந்த புத்தகத்தில் 120 ஹதீஸ்கள் மற்றும் உலமாக்களின் கருத்துக்கள், அகாயித், உசூலுல் ஃபிக்ஹ் மற்றும் உசூலுல் ஹதீஸுடைய 30 நஸ்ஸுகளை கொண்டும் எவர் ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி நபி என்று ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர் காஃபிர் என்று நிரூபித்திருக்கிறார்கள். இரண்டாவது கிதாப் அஸ்ஸூ வல் இகாப் அலல் மசீஹில் கத்தாப். இது ஹிஜ்ரி 1320 எழுதினாங்க. இந்த நூலில் தான் தான் ஈசா என்று வாதிட்ட காதியானியின் 10 விதமான குஃப்ரியத்துடைய இபாரத்துகளை அவருடைய நூல்களிலிருந்து எடுத்துக்காட்டி அவைகளை தலீல்களை கொண்டு தவிடுபொடியாக்கியிருக்கிறார்கள். கடைசியில் இவர்கள், அதாவது காதியானியும் காதியானியை நபியாக ஏற்றுக்கொண்டவர்களும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். முர்த்ததுகளுடைய இஸ்லாமிய சட்டங்கள் இவர்களுக்கும் பொருந்தும் என்று மார்க்க தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள். மூன்றாவது கிதாப் அல் முபீன் ஹத்முன் முபீன், ஹிஜ்ரி 1326 எழுதுனாங்க. நாலாவது கஹருத் தையான் அலா முர்த்தத்திம் பிகாதியான். இது ஹிஜ்ரி 1332, அதாவது கிபி 1905ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் காதியானிகள் மூலம் இத்திலாய ஜரூரி என்ற பெயரில் ஒரு நூல் விநியோகிக்கப்பட்டது. அதில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அன்னை மரியம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி மோசமாக எழுதப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளிக்கும் விதத்தில் இந்த நூலை எழுதினார்கள். ஐந்தாவது அல் ஜுராசு தையானி அல அல் முர்த்தத்தில் காதியானி. இது ஹிஜ்ரி 1340. இந்த நூலை யூபி மாநிலத்தின் பீலிபீத் என்னும் இடத்தைச் சார்ந்த ஷா மீர் கான் காத்ரி என்பவரின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக ஹிஜ்ரி 1340ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதம் 3ஆம் நாள் எழுதினார்கள். இதே வருடம் சஃபர் மாதம் 25ஆம் நாள் ஆலா ஹசரத் அவர்கள் இயற்கை எய்தினார்கள். தன்னுடைய கடைசி மூச்சு வரை காதியானி காஃபிர் முர்த்தத் என்று மார்க்க தீர்ப்பு கூறிய ஆலா ஹசரத் அவர்களை வஹாபிய கொள்கையில் ஊறி திளைத்து கொண்டிருக்கும் தேவ்பந்திய பொய்யர்கள் காதியானியின் சகோதரனின் மாணவர், காதியானியை துதிப்பாடியவர் என்று பழி சுமத்துகிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிமார்களையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் குறைத்து மதிப்பிடுவதில் காதியானிக்கும் தேவ்பந்திகளுக்கும் ஒற்றுமை உள்ளது. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்ற பழமொழிக்கு தோதுவாக ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். காதியானிகளின் அக்பாருல் ஃபழ்ல் என்ற நூல் நாளேட்டில் காதியானி சொன்னதாக 1922ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் நாள் வந்த செய்தி, ஒவ்வொரு மனிதனும் முன்னேறி மிகப்பெரிய தர்ஜாவை அடைய முடியும். எதுவரையெனில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உயர்ந்த தர்ஜாவை அடைய முடியும் என்பது மிகவும் உண்மையான விஷயம். இதை போன்ற கருத்தைத்தான் தாருல் உலூம் தேவ்பந்தின் நிறுவரான மௌல்வி காசிம் நானூத்வி சொல்கிறார். பாருங்கள், अंबिया अपनी उम्मत से मुमताज़ होते हैं तो इल्म ही में मुमताज़ होते हैं। रहा अमल, बसा औक़ात बज़ाहिर उम्मती नबी के मसावी हो जाते हैं, बल्कि बढ़ भी जाते हैं। அதாவது நபிமார்கள் தங்களுடைய உம்மத்தினரை விட கல்வி ஞானத்தில் தான் சிறந்து விளங்குகிறார்கள். ஆனால் அமலிலோ சில சமயத்தில் உம்மத்தினர் நபிமார்களுக்கு சமமாகி விடுகிறார்கள், மாறாக மிஞ்சியும் விடுகிறார்கள். தஹதீருன்னாஸ் பக்கம் 5. இதனால் தானோ என்னவோ இன்றைய தப்லீக் ஜமாத்தினர் நாங்கள் நபிமார்களைப் போல் வேலை செய்கிறோம் என்று உளறிக் கொண்டிருக்கிறார்கள். ரஷீத் அகமது கங்கோயின் புகழ்ந்து கிதாபில் தஸ்கிரத்து ரஷீத் என்று எழுதிய தேவ்பந்தை சார்ந்த ஆஷிக் இலாயி மிரட்டி அவர் வந்து இந்த தஸ்கிரத்து ரஷீதில் எழுதுறார். எப்படி எழுதுறாருன்னா, மிர்சா குலாம் அகமது காதியானி பராஹின் எழுதி கொண்டிருந்த காலகட்டத்தில் நாளிதழ்கள் எல்லாம் அவருடைய புகழ் மாலை பாடிக்கொண்டிருந்தன. அந்த பராஹின் அகமதியா அதை தான் வந்து இவர் வந்து தன்னுடைய வஹி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் இவர் எழுதுறாரு, எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் இவருடைய புகழ் மாலை வந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் அவருக்கு, அதாவது காதியானிக்கு, இமாமே ரப்பானி அதாவது ரஷீத் அகமது கங்கோய் மீது நேசமும் மரியாதையும் இருந்தது. இங்கிருந்து, அதாவது கங்கோஹிலிருந்து அங்கு செல்பவர்களிடம் இப்படி விசாரிப்பார்: ஹசரத் மௌலானா கங்கோஹி நல்லபடியாக உள்ளாரா? மற்றும் தில்லியிலிருந்து கங்கோ எவ்வளவு தூரம் உள்ளது? பாதை எப்படி உள்ளது? கங்கோஹியை சந்திக்க வேண்டும் என்ற நினைப்பும் இருந்ததாக தெரிகிறது. தத்கிரத் ரஷீத் பாகம் 2 பக்கம் 290. அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான செய்தி வந்து நான் சொல்லி என்னுடைய இதை முடிக்கிறேன். காதியானிகளை பரேல்வி உலமாக்கல், அதாவது சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவர்கள், இவங்க பரேல்வியர் முத்திர குத்துறாங்க இல்லையா, அந்த உலமாக்கள் எதிர்த்ததை போல் வேறெந்த ஜமாத்தின் உலமாக்களும் எதிர்க்கவில்லை. ஆலா ஹசரத் ரஹமத்துல்லா அலை அவர்களின் ஹலீஃபாவான அப்துல் அலி மீரட்டி ரஹமத்துல்லா அலை அவர்களின் புதல்வரான மௌலானா ஷா அஹமது நூரானி ரஹமத்துல்லா அலை, அதாவது இவர் 2004 கிபியில் இவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. அவர்கள் மற்றும் ஏனைய சுன்னத் ஜமாத் உலமாக்களின் விடாமுயற்சியால் தான் பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்தில் காதியானிகள் காஃபிர் முர்த்ததுகள் என்ற சட்டம் இயற்றப்பட்டது. இதனை எந்த ஒரு காதியானி இடத்திலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் தாலா நாம் அனைவரையும் ஹக்கை உணர்ந்து நடக்கக்கூடிய உம்மத்தினர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.